தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் Kanimozhi வீட்டில் வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனையால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சுமார் 2 மணி நேர சோதனையில் பணம், பொருள் எதுவும் சிக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ள நிலையில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் Kanimozhi தனது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே குறிஞ்சி நகரில் உள்ள வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரவு 8:30 மணியளவில் ஒரு பெண் அதிகாரி உள்பட சுமார் 10க்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் குழு Kanimozhi தங்கியிருந்த வீட்டிற்குள் புகுந்து சோதனை நடத்தியது. அப்போது வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் சோதனை இடுவதற்கான வாரண்ட் ஏதும் உள்ளதா என்று Kanimozhi கேட்டதாகவும் அதற்கு புகார் வந்ததால் சோதனை நடத்தப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. Kanimozhi யின் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனையிடுவது பற்றி அறிந்ததும் திமுக நிர்வாகிகள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் திமுக தொண்டர்கள் Kanimozhi யின் வீட்டின் முன்பு திரண்டனர். வருமான வரித்துறை சோதனையை கண்டித்தும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் அவர்கள் முழக்கமிட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. இதையடுத்து அங்கு 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். இரவு 8:30 மணிக்கு சோதனையை தொடங்கிய வருமான வரித்துறை அதிகாரிகள் 10:30 மணிக்கு தங்களது சோதனையை முடித்துக்கொண்டு வெளியேறினர். இந்த சோதனையில் பணம் மற்றும் எவ்வித ஆவணங்களையும் வருமான வரித்துறை அதிகாரிகள் கைப்பற்றவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சோதனைக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய Kanimozhi, வருமான வரித்துறை சோதனை முழுக்க முழுக்க சட்டத்திற்கு புறம்பானது என்று குற்றம் சாட்டினார். தூத்துக்குடி பாஜக வேட்பாளர் தமிழிசையின் வீட்டில் கோடி கோடியாய் பணம் வைத்திருப்பதாகவும் அங்கு வருமான வரித்துறையினர் சோதனை நடத்துவார்களா என்றும் கேள்வி எழுப்பினார். வேலூர் போன்று தூத்துக்குடியிலும் தேர்தலை நிறுத்த சதி செய்கிறார்களா என்ற எண்ணம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
நான் யாருன்னு கேட்டாங்க. அடுத்தது வந்து இங்கேருந்து என்ன எடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஏன் இந்த அவங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், அது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு என்கிட்ட காட்டலை. ஆனால் ஒரு இங்கே பணம் இருப்பதாக கம்ப்ளைண்ட் வந்திருப்பதாக சொல்லி அதை பற்றி ஒரு விளக்கத்தை எனக்கு கொடுக்க சொன்னாங்க. அவங்களா வந்து சோதனை செஞ்சுட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போகும்போது நான் என்ன சொல்ல முடியும்?
இந்த சோதனை எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரியான காலகட்டத்துல இப்போ இந்த முடிஞ்சிருக்கு.
இது வேண்டும் வேண்டும் என்றே திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் எங்களுடைய கூட்டணியின் வேட்பாளர்கள் மீது ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்காகவே வேண்டும் என்றே இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இதை வந்து எங்களெல்லாம் பயமுறுத்திட முடியும் அப்படின்னு நினைச்சு வேண்டும் என்றே இதை செய்கிறார்கள்.
கட்சியினருக்கும் ஆதரவாளருக்கும் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னங்க,
கட்சியினருக்கும் ஆதரவாளருக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுக்காக ஒரு ஆசையோடு வந்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஒன்றும் கிடைக்கல, அதனால அவங்களுடைய ஆசை நிராசையாகிவிட்டது. நிச்சயமாக தோல்வி பயத்தால் தான் இதை செய்திருக்கிறார்கள்.
தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக திமுகவின் முக்கிய தலைவர் ஒருவரது வீட்டில் நடத்தப்பட்டுள்ள இந்த வருமான வரி சோதனை அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.